Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் யுவன். இனி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா ஆற்காடில் இருக்க விநாயகர் சிலை குடோன் தாங்க வந்திருக்கும். அதாவது ஸ்ரீ செல்வ விநாயகர் கைவண்ண தொழிலகத்துக்கு தான் வந்திருக்கும். இந்த விநாயகர் சிலை குடோன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா ஆற்காடு பேருந்து நிலையத்துக்கு அருகிலே தாங்க இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா அரடியிலேருந்து பார்த்தீங்கன்னா 15 அடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலை இருக்குது. இப்பயும் பார்த்தீங்கன்னா புக்கிங் போயிட்டுருக்கு. உங்களுக்கு விநாயகர் சிலை வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கேன், அவங்களுக்கு கால் பண்ணி கேளுங்க. இங்கே என்னென்ன மாடலில் விநாயகர்லாம் இருக்கான்னு போய் பார்க்கலாம். சரி வாங்க வீடியோவில் போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த விநாயகர் பாருங்கள், ஒரு சிம்மாசனம் மேலே வந்து அமர்ந்திருக்காரு. பார்க்கவே வந்து செம்மையாக இருக்குங்க. அந்த கலரிங் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா விநாயகருடைய நண்பர் எலி இருக்காங்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நந்தி இருக்காங்க. இரண்டு பேர் மேலேயே கை வச்சிருக்காரு. இந்த விநாயகர் பார்க்கறதுக்கு ஓவராலாக சூப்பராக இருக்குங்க. விநாயகரோட பேக் ட்ராப் பாருங்களேன், இரண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா மயில் இருக்குது. அதோட தோகை பார்த்தீங்கன்னா அழகாக வந்து விரிச்சிருக்கிற மாதிரி இருக்குது, கீழே பார்த்த மாதிரி. அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா லைட்டிங் கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு தாமரைப்பூ இருக்குது, பார்க்கறதுக்கே செம்மையாக இருக்குது. இந்த விநாயகர் கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பஞ்சாக கொடுத்துருக்காங்க, டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா விநாயகர் தும்பிக்கையில் பார்த்தீங்கன்னா மாம்பழம் வந்து வச்சுருக்காருங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல பார்க்கறதுக்கு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேஷ்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஜிகினா கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது, ஒரு நல்ல ஒரு பஞ்சாக இருக்குது. கலரிங்லாம் வந்து ஓவராலாக சூப்பராக இருக்குது. அது இல்லாமல் இந்த விநாயகர் பார்த்தீங்கன்னா 4 கையோடு இருக்காருங்க. 4 கை விநாயகர். ஃப்ரெண்ட்ஸ், இந்த விநாயகர் பாருங்கள், பார்க்கறதுக்கே செம்மையாக இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா கழுகு மேலே வந்து அமர்ந்திருக்கார் விநாயகர். பார்த்தீங்கன்னா இந்த விநாயகர் பார்த்தீங்கன்னா 4 கை விநாயகருங்க. இந்த பருந்து இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா டிராகன் இருக்குது. டிராகனும் கழுகும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து சண்டை போடுற மாதிரி இருக்குது. இதில் அந்த கழுகோட ரெக்கை பாருங்கள் எவ்வளோ பெருசு, பின்னாடி அப்படியே படர்ந்து இருக்குது. பார்க்கவே வந்து செம்மையாக இருக்குது. அந்த கலரிங்லாம் நல்லா கொடுத்துருக்காங்க, பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. விநாயகருடைய கண்ணு பாருங்களேன், ஸ்கின் டோனும் சரி கண்ணும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு பஞ்சாக இருக்குது, டீட்டெயிலிங்காக இருக்குங்க, பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேஷ்டியில் வந்து ஒரு ஜிகினா கொடுத்துருக்காங்க, பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. ஓவராலாக சூப்பராக இருக்குங்க விநாயகர் பார்த்தீங்கன்னா. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிராகனுக்கு வந்து ஒரு பச்சை கலரில் கொடுத்துருக்காங்க. இரண்டு பேரும் பார்த்தீங்கன்னா சண்டை போடுற மாதிரி இருக்குது, பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குங்க இந்த விநாயகர்.
ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாவது குடோனுக்கு வந்திருக்கோம். இங்கேயே பார்த்தீங்கன்னா விநாயகர்லாம் இருக்காங்க, பெரிய பெரிய விநாயகர் இருக்காங்க. வாங்க என்னென்ன மாடல் இருக்காங்க போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த விநாயகர் பார்த்தீங்கன்னா சிம்மாசனத்துக்கு மேலே வந்து அமர்ந்திருக்காரு. 4 கை விநாயகருங்க. இரண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா சிங்கம் வந்து ஒரு கம்பீரமாக அப்படியே வெளியே வருது. பார்க்கவே செம்மையாக இருக்குது. அந்த கலரிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க. அப்படின்னாலும் ஒரு பஞ்சாக இருக்குது. விநாயகரும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கலரிங் கொடுத்துருக்காங்க. ஸ்கின் டோன் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. கண்ணெல்லாம் நல்லா ஒரு டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. விநாயகர் பேக் ட்ராப் பாருங்கள். நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு விநாயகர் பார்த்தோம், சேம் அதே மாதிரி தான் இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா தாமரைப்பூ, லெஃப்ட் ரைட் பார்த்தீங்கன்னா மயில் இருக்குது. நல்ல ஒரு பஞ்சாக இருக்குங்க இந்த விநாயகர். கலரிங்கும் நல்லா கொடுத்துருக்காங்க. வேஷ்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பஞ்சாக ஒரு ஜிகனா கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது. நல்லா ஒரு ஷைனிங்காக இருக்குங்க இந்த விநாயகர். ஃப்ரெண்ட்ஸ், இந்த விநாயகர் பாருங்கள், பார்க்கறதுக்கே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான ஒரு மாடல் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா உத்திர ரங்கநாதர் வந்து சைன கோலத்தில் இருக்கார். அவருக்கு மேலே பார்த்தீங்கன்னா தாமரைப்பூ இருக்குது. தாமரைப்பூ மேலே பார்த்தீங்கன்னா விநாயகர் வந்து அமர்ந்து இருக்காருங்க. இந்த விநாயகர் பார்த்தீங்கன்னா 4 கை விநாயகருங்க. பார்க்கறதுக்கே வந்து செம்மையாக இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உத்திர ரங்கநாதர் பாருங்கள், அவர் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அந்த பாம்பு மேலே வந்து படுத்துட்டு இருக்கார். அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அதே கலரில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பஞ்சாக இருக்குது. விநாயகர் வேட்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஜிகனா கொடுத்துருக்காங்க, கோல்டன் கலர், நல்லா ஒரு பஞ்சாக இருக்குங்க. விநாயகரோட ஸ்கின் டோனே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஷைனிங்காக இருக்குது. அந்த கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு செம்மையாக இருக்குங்க. அதெல்லாம் இந்த இறகு வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு சில விநாயகர் பார்த்தீங்கன்னா இந்த தும்பிக்கைக்கு மேலே வந்து இறகு வந்து கொடுத்துருக்காங்க, மயில் இறகு. பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது விநாயகர். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேலே சால்விக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பச்சை கலரில் கொடுத்துருக்காங்க. ஓவராலாக வந்து சூப்பராக இருக்குங்க இந்த விநாயகர். ஃப்ரெண்ட்ஸ், இந்த விநாயகர் பார்த்தீங்கன்னா காளை மாட்டுக்கு மேலே அமர்ந்திருக்காருங்க. இந்த காளை மாடு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஆக்ரோஷமாக இருக்குது. நம்ம நிறைய இடத்துல பார்த்துருப்போம், நிறைய வீடியோவில் பார்த்துருப்போம். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா இப்போது ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. இந்த காளை மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா உண்மையிலே பார்த்தீங்கன்னா இந்த கலரிங்லாம் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த முடியெலாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காளை மாடு பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா இருக்குங்க. இந்த விநாயகர் பார்த்தீங்கன்னா 4 கை விநாயகருங்க. ஒரு கையில் பார்த்தீங்கன்னா சூளம் வச்சுட்டு இருக்காரு. இந்த விநாயகர் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கட்டு மஸ்தாக இருக்கார். பார்க்குறதுக்கு நல்லா ஒரு ஜிம் பாடியோடு இருக்கார். இந்த வயிற்றுல பார்த்தீங்கன்னா 6 பேக் இருக்குது. கையில் ஆம்ஸ்லாம் இருக்குது. கையில் பார்த்தீங்கன்னா உத்திராட்ச கோட்டை இருக்குது. அதேமாதிரி கழுத்தில் பார்த்தீங்கன்னா உத்திராட்ச கோட்டை இருக்குது. இந்த விநாயகர் பார்க்கறதுக்கே பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குங்க. இந்த புலித்தோல் பாருங்கள், புலித்தோல் வந்து உடுத்தி இருக்கார். அது வந்து நல்லா இருக்குது. ஒரு சின்ன ஒரு கலர் கொடுத்துருக்காங்க, ஓரளவுக்கு மேட்சாக இருக்குது. இந்த இடத்துல இந்த இதுகளாக பார்த்தீங்கன்னா ஜிகனா கொடுத்துருக்காங்க, நல்லாயிருக்கு பச்சை கலரு.
இந்த விநாயகருடைய தோள் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன நாகம் வந்து இருக்குங்க. ஒரு எல்லோ கலர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அந்த டீட்டெயிலிங்லாம் அழகாக கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது. கண்ணெல்லாம் பார்க்குதுங்க, ரொம்ப அழகாக இருக்குது. இந்த தலைக்கு மேலே இருக்கிற முடியெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஷைனிங்காக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்களேன். அதுக்கேற்ற மாதிரி கலர் கொடுத்துருக்காங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த விநாயகர் வந்து செம்மையாக இருக்குங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இதாங்க ஃபஸ்ட்டு குடோன். நம்ம இதுக்கு முன்னாடி பெரிய பெரிய விநாயகர்லாம் பார்த்தோம் பார்த்தீங்களா, அது வந்து ரெண்டாவது மூணாவது குடோனு. நம்ம பெரிய விநாயகர்லாம் முதல்ல போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு நம்ம பின்னாடி போயிட்டோம். இங்கேயும் பெரிய விநாயகர்லாம் இருக்காங்க, சின்ன சின்ன vinayagar இருக்காங்க. இங்கே என்னென்ன மாடலில் vinayagar இருக்காங்க போய் பார்க்கலாம் வாங்க. எப்படி ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனல் நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டு பார்த்துருப்பீங்க. இங்கே விநாயகர் சிலை பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா 6 அடியிலேருந்து பார்த்தீங்கன்னா 15 அடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலை இருக்குது. ஒரு ஒரு விநாயகர் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான மாடல் இருக்குது. கலரிங்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு பஞ்சாக இருக்குது, பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு விநாயகர் சிலை வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கேன், அவங்களுக்கு கால் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Okay, bye.